Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் SPP சில்க்ஸோட உங்களுக்கு வந்து சூப்பரான சில்க் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவுமே நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த காம்பினேஷனில் பார்க்காத கலெக்ஷன்ஸுங்க. வெறும் 1306 ரூபா தான் இதோட கலெக்ஷன்ஸ் ரேட்டே. பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த பர்பிள் வித் உங்களுக்கு வந்து காவி கலரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வித்தவுட் பார்டரில் வரக்கூடியது, நல்லா ஃபேன்சியாக இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்திருக்கு. இப்போது சில்க் காட்டனில் இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வந்து செலக்டடாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்க்குறதுல எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து பொறுமையாக சூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நியூ கரண்ட்டில் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இப்போ வந்து வித்தவுட் பார்டரில் வரக்கூடிய சில்க் காட்டன் சாரீஸ் தான் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சாரீஸ் நம்ம எப்போவுமே பார்டரில் தான் வியர் பண்ணுவோம். இந்த மாதிரி பார்டர்லெஸ் சாரீஸ் வந்து சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அங்கங்கே புட்டாஸ் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க காப்பர் சரியில். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுலேயும் இதில் கலர் கான்ட்ராஸ்ட் தாங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு எப்போவுமே ஆர்டினரியாக வர்ற கலர் கான்ட்ராஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரியான கலரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரீ. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் வர்றப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே வந்து வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்களேன், செமையாக இருக்குது. இந்த ராமர் க்ரீனுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணுறப்போ ஒரு பட்டு சாரோட அவுட்லுக் அப்படியே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே செலக்டடான பீஸு, இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய பீசஸ் தான். ஸோ நீங்கள் இப்போ நம்ம SPP silk visit பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ணிட்டு வரலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போட்ட உடனேவே நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நியூ கலெக்ஷன்ஸ் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.